கும்பகோணத்தில் ஆடி 18 எனும் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு காவிரி படித்துறையில் ஏராளமான பெண்கள் ஒருவருக்கொருவர் கழுத்தில் மஞ்சள் கயிறு அணிவித்து கொண்டாடினார்கள். கும்பகோணத்தில் ஆடிப்பெருக்கு விழா தமிழர்களின் பாரம்பரிய விழாவாக மட்டுமல்லாமல் காவிரி தாயை வணங்கும் விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பெண்கள் மட்டும் வழிபடும் விழாவான ஆடிப்பெருக்கு விழா டெல்டா மாவட்டங்களில் நீர்நிலைகளை கொண்டாடப்படுகிறது. காவிரி ஆற்றில் தண்ணீர் இரு கரைகளையும் தொட்டு கரை புரண்டு ஓடுகிறது. டபீர் காவேரி படித்துறை பகுதிகளில் ஏராளமான பெண்கள் பழங்கள், காதோலை கருகமணி, மஞ்சள் கயிறு, சப்பரத்தட்டு மற்றும் புதுமண தம்பதிகள் திருமண நாளில் அணிந்திருந்த மாலை, தாலி ஆகியவற்றை வைத்து பூஜை செய்து சூரிய பகவானுக்கு கற்பூர ஆரத்தி காட்டி வழிபட்டனர். பின்னர் பெண்கள் ஒருவருக்கொருவர் கழுத்தில் மஞ்சள் கயிறு அணிவித்துக் கொண்டனர். மூத்த பெண்களிடம் இளம் பெண்கள் ஆசீர்வாதம் பெற்றனர். புதுமண தம்பதிகள் தாலியை புதிய மஞ்சள் கயிற்றில் கோர்த்து அணிந்து கொண்டு திருமண மாலையை காவிரி ஆற்றில் விட்டு வழிபட்டனர். தண்ணீர் கரைபுரண்டு ஓடுவதால் பாதுகாப்புக்கு ஏராளமான காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணம் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.